அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக ரெண்டு மற்றும் ஐந்தாம் இடத்தின் அதிபதியான வித்யாகாரகரான புதன் மிக வலுவாக பதிமூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் வக்ர நிவர்த்தி பெற்று தைரியஸ்தானத்தில் வலுப்பெறுகிறாருங்க. எனவே எதிர்பாராத நல்ல மாறுதலும் நிச்சயமாக நல்ல நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய வித்யாகாரகரான புதன் உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கிறாருங்க. ராசியின் அதிபதியான சுக்கிரனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய வித்யாகரகரான புதன் சகாயஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருப்பதால் இந்த தருணத்தில் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் வெற்றி கிடைப்பதற்கான யோகம் உண்டு. புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் மிகப்பெரிய அளவில் காரிய வெற்றி நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் தாமாகவே நிறைவேறுவதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறதுங்க. வருமானம் சிறப்பாக அமையக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சங்கடங்களை நீக்கி விடுகிறாருங்க. உணர்ச்சி வசப்படுதல் உள்ளிட்ட முன்கோபம் என அனைத்தையும் கட்டுப்படுத்தி சிறப்பான வளர்ச்சி பெறக்கூடிய வகையில் அதிரடியான பல வாய்ப்புகளை மிக வலுவாக ரிஷபராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறார் வித்யாகாரகரான புதன். அதோடு மட்டுமல்லாது வெளிநாட்டு வேலை வாய்ப்பு மற்றும் புதிய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு உங்களுக்கு எளிதில் புதிய வேலை வாய்ப்பு அமைவதற்கான யோகம் உண்டு என்பதை வலுவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது புதனின் சப்தம பார்வை ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் பதிவதால் இந்த தருணத்தில் கல்வி ரீதியாகவும் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான முதன்மையான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறார். எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் பிரச்சனை தலை தூக்கிய நிலையில் மாற்றம் ஏற்படும். எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் சிறப்பாக கையாண்டு தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகம் வலுவாக உண்டு. வித்யாகாரகரின் வக்ர நிவர்த்தி கடன் சார்ந்த தொல்லைகளிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிறைவாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு வாரி வழங்குகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்துல நீங்கள் எதிர்பார்க்கிற புதிதாக வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கக்கூடிய யோகமும் இந்த தருணத்தில் உண்டு. சுப நிகழ்வுகள் எதிர்பாராத வகையில் நல்லபடியாக சிறப்பாக அமைவதற்கான யோகம் வலுவாக உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் விலகி சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும்.